பெருசாக பில்டப் பண்ணுறதெல்லாம் நினைக்காதீங்க. அதை பண்ண போனப்ப உண்மையிலேயே உள்ளுக்குள்ளே தோணுன விஷயம், நம்மளாம் ஃபோன் வாங்குவோம். ஃபோன் வாங்குறப்ப அந்த காசை மொத்தமாக கொடுத்து நம்மளால் வாங்க முடியாது. அதனால அந்த இஎம்ஐ ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதை ஃபோனை இப்போ வாங்கிக்க, மாதம் மாதம் உங்ககிட்ட நான் காசை வாங்கிக்கிறேன். ஃபோனு வாங்குறதுக்கு இஎம்ஐ கட்டினா நியாயம், ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு இஎம்ஐ கட்டுற லெவலுக்கு கொண்டாந்து விட்டுருவாங்க போல. காலங்காத்தால ஃபோனில் மெசேஜ், உங்கள் ரீசார்ஜ் காலாவதி ஆகிவிட்டது. சரி ரீசார்ஜ் பண்ணலாமேன்னு உள்ளே போனால் பக்குன்னு ஆயிடுச்சு சார். Airtel காரன் ஒவ்வொரு காசையும் ஒவ்வொரு அவன்கிட்ட மினிமம் பிளானு 200 ரூபா தான். நீங்கள் டேட்டா யூஸ் பண்ணலைனாலும் பரவாயில்ல, மினிமம் பிளானு 200 ரூபாய். ஆனால் இன்னைக்கு நமக்கு இருக்கிற லெவலுக்கு நீங்கள் என்னதான் வீட்டில் ஒய்ஃபை வச்சுருந்தாலும் ஆஃபீஸில் ஒய்ஃபை வச்சுருந்தாலும் இன்டர்நெட் இல்லை அப்படின்னா நம்மளால் வந்து வெளியில் வந்து நம்மளை ஒரு மனுஷனை நம்மளால் ஃபீலே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஆகி போச்சு. ஏன்னா 4 பேர் ஒன்றா சேர்ந்து உட்கார்ந்தாலே எவனும் ஒருத்தன் ஒருத்தன் மூஞ்சியை பார்த்து பேசுறதில்ல, ஃபோனை பார்த்தே தான் பதில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்படித்தான் இருக்குது நிலைமை. எங்கேயோ ஒரு ஜிபே பண்ணுறதுனாலும் ஃபோன்பே பண்ணுறதுனாலும் இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷன் கூகுள் மேப் போடணும், அதுக்குனால நமக்கு இன்டர்நெட் அவசியம் தேவை. ஸோ நம்ம எல்லாருமே மினிமம் ஒரு நாளைக்கு ஒரு ஜிபி அப்படின்றது, மினிமம் ஒரு ஜிபின்றது என்ன சொல்ல குறைஞ்சபட்சம். அது இல்லைன்னா நம்மளால இருக்க முடியாது. அது வந்து நமக்கு ஆக்சிஜன் சிலிண்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது இல்லைன்னா நம்மளால சும்மா அதான் கையில் நீ காசே வச்சிருந்தாலும் ஒரு நாள் இன்டர்நெட் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அவன்கிட்ட போனால் மினிமம் வேல்யூ, அதாவது 1.5 ஜிபி தான். 1 ஜிபின்றதுக்கு வேலையே இல்லை. குறைஞ்சபட்சம் அதாவது 600 ரூபாய்க்கு குறைஞ்சி உன்னால் ஒரு டீசெண்டான ரீசார்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ அவனுக்கு மாத கரண்ட் 28 ஆகி போச்சு. 60 நாளைக்கு பண்ணுறது அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து 479 ரூபா சம்திங் ஏதோ இருந்தது, இப்போ 619 ரூபாய் ஆயிடுச்சு. உண்மையில அதை பார்க்குறப்ப நான் ஓரளவுக்கு நம்மளால் வந்து ஓட்ட முடியுன்ற அளவுக்கு நம்ம சம்பாதிக்கிறோம், நமக்கே இப்படி இருக்குன்னா டெய்லி இருக்கிற அவன்லாம் வந்து உண்மையிலே நம்மளோட அதிகமாக இந்த இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு, லொட்டு லொசுக்கு, ஃபேஸ்புக் இதெல்லாம் பார்க்குறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. சும்மா உட்காந்துக்கிட்டு கொள்ளையடிக்கிறாங்க சார். அதான் சார் நெசா. அதை இப்போ நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்கும். இப்போ அதாவது நம்ம பிஎஸ்என்எல் இப்போ காப்பாற்றலன்னு வைங்கள, நாமளும் சேர்ந்து சாவோம். பிஎஸ்என்எல் எப்படி செத்துச்சோ அதே மாதிரி பிஎஸ்என்எல் நம்ம காப்பாற்றணும்னா நம்மளை பிஎஸ்என்எல் காப்பாற்றும். அதுதான் நெசா. எவ்வளோ பேர் வந்து கூடிய சீக்கிரம் இதை ரியலைஸ் பண்ணுறீங்களோ. ஏன்னா ஒட்டு மொத்தம் அத்தனை பேர் மாறிட்டாங்க அப்படின்னா, அத்தனை பேரும் மாற வேண்டாம், ஒரு பர்சன்டேஜ் குறிப்பிட்ட அளவு போயிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அவன் கீழே இறங்குவான், ஆட்டோமேட்டிக்காக இறங்குவான். இல்லாட்டி அவன் இறங்கவே மாட்டான். பரவாயில்ல, நமக்கு கொஞ்ச நாள் இது பழகி போயிடும். இதே நினப்பு ஒரு 6 மாதம் 8 மாதம் நான் வேறு வழி இல்லாமல் இன்றைக்கி நான் ரீசார்ஜ் பண்ணிட்டேன், வேறு வழியே இல்லை. ஆனால் நான் நெக்ஸ்ட் மந்த்து BSNL change ஆகுறேன், நான் ஆக போகிறேன். பணக்காரங்கெல்லாம் Airtelலே ஜியோலேயே உட்காந்துருக்கட்டும், நம்மளால் முடியாது. எவ்வளோ பேருக்கு முடியலையோ கூடிய சீக்கிரம் அழுதுகிட்டே அந்த காசை கட்டி என்னைய மாதிரி ரீசார்ஜ் பண்ணாமல் கடைசி நேரத்தில், ஏன்னா உள்ளே போய் பார்க்கும்போது உங்களுக்கு ஒவ்வொன்றும் புரியும். இதை இப்படியே விட்டுட்டிங்கன்னா இதே பேக்கேஜ் நாளைக்கு இன்னும் ஒரு 5 வருஷம் கழித்து அவன் 1000 ரூபாய்க்கு ஏற்றுவான், 2000 ரூபாய்க்கு ஏற்றுவான். கேள்வி கேட்கறதுக்கு ஆளே இருக்காது. அன்னைக்கு நமக்கு மாறுறதுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்காது. ஏன்னா ஒரு இவ்வளோ நாள் நட்டத்தில் ஓடிட்டு இருந்தது BSNL, அந்த ப்ராஃபிட்டில் ஓடுனா இன்னமும் நல்லாயிருக்கும், சர்வீஸும் நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் BSNL காப்பாற்றுங்க, உங்களையும் காப்பாற்றிங்க.